புதுக்கோட்டை மாவட்டம் கோவனூர் கார்த்திக் மாடு.
தமிழர்களின் வீர விளையாட்டான jallikattu தை திங்கள் முதல் நாள் மதுரை மாவட்டத்தில் அவனியாபுரத்தில் துவங்கி நாளை palamedu, அதனைத் தொடர்ந்து உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu போட்டி நடத்துவது வழக்கம்.
சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக ஒரு காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin வழங்கும் ஒரு காரு. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு குக்கர், ஏஆர் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு ஃபேன்.
இந்நிலையில் இந்த jallikattu போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாடுபிடி வீரர்களுக்கும் காளைகளுக்கும் அதிகமான பரிசு தொகைகள் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் இளைஞர் நல இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கக்கூடிய சொகுசு கார் வழங்கப்பட்டுள்ளது.
தம்பி கொஞ்சம் வெளியில போங்க. பிளாக்ல டிஷர்ட். சமயநல்லூர் அண்ணா நகர் விருமாண்டி என்ற சாய் தேவ் மாடுப்பான்.
அந்த கார் தான் தற்போது இங்கு இங்கு இருக்கின்றது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது.
அதாவது கிட்டத்தட்ட ரூபாய் பத்து லட்சம் மதிப்புள்ள இந்த சொகுசு கார் இன்று சிறந்து விளையாடக்கூடிய மாடுபடி வீரருக்கு வழங்கப்பட உள்ளது.
மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் முடிச்சு போயிட்டாங்க. அவனியாபுரம் கிராம jallikattu தலைவர் ஏ கே கண்ணன் மாடு வீராபா we we Rajan Chellappa சார்பா பத்தாயிரம்.
இந்த காரின் சிறப்பு அம்சம் என்பது மிகவும் சொகுசு வகையான நிசான் தயாரிப்பில் இந்த கார் வழங்கப்பட்டு வருகிறது.
அவனியாபுரம் jallikattu தலைவர் ஏ கே கண்ணன் மாடுப்பா.
கிட்டத்தட்ட மிக லக்ஸுரி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த கார் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
கிராம jallikattu தலைவர் ஏ கே கண்ணன் மாடு we we Rajan Chellappa பத்தாயிரம்.
முற்றிலும் ஆட்டோமேட்டிக் கியர் வசதிகள் கொண்டது.
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
மேலும் இது மட்டுமல்லாமல் பெட்ரோல் வகையில் இந்த Car பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. We we Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக மாடு jallikattu கிராமம் அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடுப்பா.
இந்த காரை பொறுத்தளவு இது தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கக்கூடிய சிறந்த jallikattu காளைக்கான இந்த மாடு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக இந்த கார் வழங்கப்படுகிறது.
ஏ கே கண்ணன் மாடு பத்தாயிரம். மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடியா.
இது மட்டுமல்லாமல் மாடுபிடி வீரர்களுக்கு மாடுபிடி வீரர்களுக்கும் லக்ஸுரியான இந்த நிசான் மேக்னெட் வகை கார் வழங்கப்படுகிறது.
மாடு வெற்றி பெற்ற பத்தாயிரம், ஒரு தங்க காசுங்க அமைச்சர் அமைச்சர்.
அந்த கார் தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த காரும் அப்படிதான் முற்றிலும் சொகுசாக அதிநவீன முறையில் வடிவமைக்கப்பட்ட இந்த கார் மிகவும் நேர்த்தியான நிசான் வகையை சேர்ந்தது.
தஞ்சாவூர் மாவட்டம் துருசிப்பட்டி பொன் ராமன் மாடு கருப்பு.
கிட்டத்தட்ட இதுவும் பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இந்த கார் சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக இந்த கார் வழங்கப்பட்டு வருகிறது.
பொன் ராமன் மாடு கருப்பு. செல்போன் கீழே வந்து எடுத்துக்கிறேன் பையன் விட்டாப்புல.
குறிப்பாக jallikattu போட்டிகளில் விளையாட்டு விளையாட்டுக்குரிய மாடுபிடி உரிமையாளர்களுக்கும் வீரர்களுக்கும் பல்வேறு க வகையான, அதாவது கிரைண்டர், மிக்சி போன்ற வகையான பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த இந்த தற்போது கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக மாடுபிடி வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டான இந்த போட்டியை தொடர்ந்து நம் நமது தலைமுறையினர் கொண்டு செல்லும் விதமாக இந்த வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த கார்கள் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது.
தஞ்சாவூர் மாவட்டம் துருசிப்பட்டி பொன் ராமன் தொட்டுப்பாரு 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 ஒத்தாள் புடி தொட்டா பிடிக்கும் ஒத்தையா புடி. ஒரு அண்டா, ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக ஒரு குக்கர். இந்த பேச்சுக்கு கடைசி பத்து நிமிடம். ஓகே சார்.
குறிப்பாக மாடுபிடி மாடுபிடி வீரருக்கு ஒரு கா தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு காரும், சிறந்த காளை, அதாவது இங்கு ஆயிரம் காளைகள் அமைக்க சுத்துமாது என்று சொல்லி சுற்றுமாடாக நின்று யார் எந்த காளை வீரர்களிடம் பிடிபடாமல் செல்லக்கூடிய காளைகள் கணக்கெடுக்கப்படும்.
சமயநல்லூர் அண்ணா நகர் விருமாண்டி சாய்பெரி மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டேவிட் அண்ணாதுரை ஒரு குக்கர். திரு திருப்புவனம் புதூர் சுல்லான் ரிஷி மாடு மண்டி தினேஷ் மாடுப்பா. எந்த மாடு விளையாண்டாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு.
அந்த காளைகளுக்கு அந்த காளைகளுக்கு தான் சிறந்த காளையாக த தேர்ந்தெடுக்கப்படும்.
எந்த மாடு விளையாண்டாலும்
இதற்காக மிகப்பெரிய ஒரு வருவாய்த்துறை தலைமையில் டீம் அமைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் முழுமையாக சிறந்து விளையாடக்கூடிய காளைகளை எந்தெந்த காளைகள் என்று தேர்வு செய்வார்கள்.
தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு. அழகு அற்புதம். விட்டுறாத, நல்லா பிடி. அருமையான வீரர், அருமையான காலை சூப்பரா பிடிக்கிற சூப்பர் வீரர்.
அதே போல
ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத. அருமையான வீரர். அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
அதேபோல் மாடுபிடி வீரர்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு ஒரு ரவுண்ட் என்று அறிவிப்பார்கள்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரர். வீரர் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கேட்கல சத்தமா தெரிக்க விடலாமா?
அதில் ஒவ்வொரு ரவுண்டிலும் அதிகமான காளைகளை பிடித்து தொடர்ந்து முதலிடத்தில் வகிக்கக்கூடிய மாடுபிடி வீரரை தேர்ந்தெடுத்து அவருக்கான சான்று வழங்கப்படும்.
தெரிக்க விடலாமா?
அந்த சான்று தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கோம்.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு சான்று வழங்கி அந்த சான்றின் அடிப்படையில் அவருக்கு இந்த காரும் வழங்குவதற்கு தயாராக உள்ளது.
வீரர் வெற்றி பெற்றார். அது வந்து அபிஷியல் மைக்கு யாரும் பேசாதீங்க. நான் ஆஃப் பண்ணும்போது பேசிக்கோங்க ப்ளீஸ். இடையில குறுக்கிடாதீங்க, கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
இந்த கார் முற்றிலும் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களாலும் சிறந்த காளைக்கான சிறந்த காளைக்கான கார் தமிழ் தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய அவர்கள் சார்பாக வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விருதுநகர் மாவட்டம் செம்பன் முத்துகிருஷ்ணன் மாடு ராவணன் பா. ராவணனே அழைக்கிறாங்க நம்ம ராமன். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.